வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சுவையான ராகி அடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் முருங்கைக்கீரை, 300 கிராம் ராகி மாவு, இது வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கினது, காரத்துக்கு காஞ்ச மிளகாய், தாளிக்க கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கடலை எண்ணெய், ஆயில் சேர்த்தாச்சு. கடலை பருப்பு உளுந்த பருப்பு கொஞ்சம் சேவட்டும். பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனியன் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம இப்போ அடையாக தான் தட்ட போகிறோம். அதை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆறுனதும் மாவு போட்டு கொஞ்சம் அடை பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு சேர்த்துக்கலாம். மாவு போட்டு நல்லா தவாவில் தட்டுற அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ தட்டிடலாம். தவா வச்சாச்சு. தவா கொஞ்சம் சூடாக கொஞ்சம் தட்டிக்கலாம். மெல்லிசாக தட்டியாச்சு. கொஞ்சமாக லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சுவையான ராகி அடை ரெடி. இது மாதிரி குழந்தைகளுக்கு நீங்களே செஞ்சு கொடுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.